Hi my beautiful ladies, good morning. ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வாரம் இன்னைக்கே வந்து வீட்டில் பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து புடவை படைச்சிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. அதனால நாலு மணிக்கே ஏந்திரிச்சிட்டேன். ஏந்திரிச்சிட்டு சாமியை பார்த்துட்டு உடனே எனக்கு வந்து சாமி பாட்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்போதான் என்னோட காலை வந்து ரொம்ப அழகானதாகவும் இனிதானதாகவும் இருக்கும் அப்படின்றதுனால ஆதித்ய ஹிருதயத்தோட ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரட் முருகர் சாங்ஸு, அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வம் பாட்டு, அம்மன் பாட்டு, இப்படி ஏதாவது ஒன்று பே கேட்டுகிட்டே இருப்பேன். பட் வந்து ஆதித்ய ஹிருதயம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் ஏந்திரிச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மழை விட்டோன்னே திறந்து பார்த்தா அப்பயும் ட்ரிஸ்லிங்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து ஸ்டெப்ஸில் மட்டும் மாப் பண்ணிட்டு கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டுன்னு. இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி மாக்கோலம் இல்லைன்னா குட்டி குட்டி பூ கோலம், ஸ்டார்ஸு இந்த மாதிரி தான் நான் போடுவேன். எப்பவுமே கம்பி கோலம் போட மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா சொன்னாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியாதுங்க, ஆனால் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப சிக்கலான கோலங்களை வாசல்ல போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில வந்து சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நான் இந்த கம்பி கோலம் போடுறதே விட்டுட்டேன். என்னோட கோலம் நல்லா இருக்கா பாருங்க, சுமாராக தான் கோலம் போட்டிருப்பேன். இவங்க பாத்தீங்களா, நான் ஏந்திரிச்சோன்னே என் கிளிங்களும் ஏந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வந்து ஆஹ் பொங்கல் அப்படின்னும் போது நான் பருப்பு லைட்டா பாசி பருப்பை வறுத்துட்டு சுடு தண்ணியில ஊற போட்டுட்டு தாங்க நான் செய்ய ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் தான் பச்சரிசியோட சேர்ந்து அதை ஊற வைப்பேன். இன்னொரு பக்கம் சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு லைட்டெல்லாம் ஆன் பண்ணணுன்றதுக்காக எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தேன். மீன் டைம் என் ஹஸ்பண்ட் ஏஞ்சி வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. லைட்டெல்லாம் வந்து, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி லைட் போட்டேன், அந்த லைட் வந்து டப்புன்னு ஃபியூஸ் எகிரிடுச்சு அந்த ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து. நான் பயந்துட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் அதை போட்டு கொடுத்துட்டாரு. ஸோ வந்து லைட் அழகாக ஆரம்பிச்சிருச்சு. என் மீன் டைம் என்னோட பால் வந்து பொங்கிருச்சு. அதனால அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு இன்னொரு பக்கம் என் ஹஸ்பண்டுக்கும் என் பையனுக்கும் வந்து ஸ்வீட் லைம் ஜூஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால இப்போ காஃபி, டீ, பால் எதுவும் கொடுக்கறது இல்லை. டாக்டர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அவனுக்கு ஜூஸ் போடுறது, எனக்கு காஃபி போடுறது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சமையல், நான் ஆஃபீஸ்க்கும் இன்னைக்கு போகணும், எனக்கு லீவ் கிடையாது இன்னைக்கு. ஸோ வந்துட்டு முள்ளங்கி சாம்பார், கேரட் பொரியல், சாப்பாடு, இவ்வளோதான் சிம்பிள் சமையல் முடிச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதே சாம்பாரோட தோசையை வச்சு முடிச்சிடலாம் நானே பிளான் பண்ணிட்டேன்.
ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடகடன்னு எல்லா வேலையும் ஆயிட்டே தான் இருந்துச்சு. பட் வந்து இது முக்கியமான ஒரு விஷயம், நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் எதிர்பார்ப்பேன். இது வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருக்க கார்பரேஷன்ல வேலை செய்யற ஒரு அக்காவுக்கு வந்துட்டு இதை வந்து நான் இன்னைக்கு வஸ்திர தானம் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஆடி மாசம் தை மாசம் ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா நான் வஸ்திர தானம் கொடுக்கறது வழக்கம். ஸோ பொங்கல் ரெடியான கேப்ல எனக்கு வந்து வீட்டுல அம்மனுக்கு வந்து புடவை வச்சு படைச்சு பூஜையும் முடிச்சுட்டேன் வெற்றிகரமா. அந்த அக்கா எப்பவுமே எங்க வீட்டுக்கு ஒரு எட்டு எட்டே காலுக்கு வருவாங்க டெய்லியுமே. நான் அவங்க கிட்ட எப்பவுமே சொல்லி வைப்பேன். நேத்திக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நைட் அவங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் நாங்க போய் அவங்க வீடு எங்க இருக்கு தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கல. எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, என்னடா இது நம்ம வருஷம் வருஷம் கொடுக்கறது இந்த வருஷம் மிஸ் ஆயிடும் போலயே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். வந்துடணும்னு நான் வேண்டிட்டே தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். என் பையன் கிட்ட நூறு தடவை சொல்லியிருக்கேன், சாமி கும்பிடும் போது வந்துட்டு விளையாடாத, பராக் பார்க்காதன்னு. அவனும் வந்து கரெக்டா தப்பான சைட்ல டைரக்ஷன்ல நின்னுதான் சாமி கும்பிடுவான். திருநூறு வைக்கிறதுக்கு என்கிட்ட வந்து ஏதாவது ஒரு குட்டி திட்டு வாங்கினாதான் அவனோட டே கம்ப்ளீட் ஆகும். அப்படிதான் இன்னைக்கும் வாங்கிக்கிட்டான். சாமி கும்பிட்டு முடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, அந்த அக்கா வந்துட்டாங்க ஆட்டோமேட்டிக்காவே. அவங்க வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்களுக்கு ஒரு தாம்பூலம் கொடுக்கறதாகட்டும், இல்ல சொந்தக்காரவங்களுக்கு கொடுக்கறதாகட்டும், அதெல்லாம் விட நமக்கு தெரியாத ஒருத்தங்க இருப்பாங்க. அதாவது அறிமுகம் இல்லாத நபர் நான் சொல்லல, கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கவங்களா இருக்கலாம், இல்ல நம்ம வீட்டுக்கிட்ட ஆஹ் துப்புரவு பணி செய்யறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷங்க. இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதப்பட்டவங்க கிட்ட கொடுக்கும் போது அதோட மகிழ்ச்சி அவங்களுக்கும் நிறைவா இருக்கும், நமக்கும் நிறைவா இருக்கும். என் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் பண்ண சக்கரை பொங்கல் அல்டிமேட்டா வந்துருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே போல நீங்க வந்து எல்லார்கிட்டயுமே இருந்தும் ஆஹ் எதை வேணாலும், அதாவது ஒரு ஆஹ் நம்மளால வந்து எதை வேணாலும் நம்மளோட பைசா கொடுத்து வாங்கிக்க முடியும். ஆனா ஆசீர்வாதத்தை மட்டும்தான் மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். பொருள்னு சொல்ல முடியாது அத, ஆசீர்வாதம் மட்டும்தான் அடுத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான ஒரு கிஃப்ட் இல்லையா? எனக்கு அந்த அக்கா அன்னைக்கு என் கண்ணுக்கு அம்மனாதான் தெரிஞ்சாங்க. அந்த அக்கா வந்த உடனே அந்த அக்காக்கு தண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு குங்குமம் கொடுத்தேன். அவங்க வச்சுட்டு எனக்கும் வச்சாங்க. அப்புறம் அந்த அக்கா உட்கார சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து குங்குமம் வச்சுட்டு அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு என்னோட என்னால முடிஞ்சது அந்த ட்ரெஸ் வந்து அந்த அக்காவுக்கு நான் வஸ்திர தானம் கொடுத்தேன். அந்த அக்காவுக்கு ரொம்ப ஹாப்பி. எப்பவுமே அந்த அக்கா சொல்லுவாங்க, யாருமே என்னை வீட்டுக்குள்ள கூப்பிட மாட்டாங்கம்மா, நீங்க எப்பவுமே என்னை வீட்டுக்குள்ள கூப்பிடுறீங்க அப்படின்ட்டுன்னு. பட் அவங்கெல்லாம் நம்மளோட ஸ்ட்ரீட்டையும் ரோடையும் கிளீனா வச்சுக்கலன்னா கண்டிப்பா நம்ம வீடெல்லாம் நாறிடும் தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்கள அன்னைக்கு வந்து நான் துப்புரவு பணியாளரா பார்க்காம எங்க வீட்டுக்கு வந்த ஒரு சுமங்கலி பெண்ணாவும் என் கண்ணுக்கு அவங்க ஒரு அம்மனாவும் தான் தெரிஞ்சாங்கன்னு நான் சொல்லணும். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்க கேட்கும் போதே நீங்க கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோல நான் செக் பண்றேன். அந்த அக்கா ரொம்ப அழகா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க ஆசீர்வாதத்துக்காகவே நான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். ஓகே பியூட்டிஃபுல் லேடிஸ், எனக்கு வந்து பேச சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு பூரா பேசிட்டே தான் இருப்பேன். எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்ப போறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க மறக்காம. இதுல ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் எனக்கு சொல்லுங்க, நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நாள் மட்டும் இல்ல, எல்லா நாளும் எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாவும் இனிமையாவும் இருக்கணும்னு நானும் அந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்டையும் எங்களோட குலதெய்வம் ஸ்ரீ உவரி சுயம்புலிங்க சுவாமி கிட்டையும் வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்ல, எப்பவுமே திருச்செந்தூர் முருகர் எல்லாருக்கூடையும் துணையாக இருப்பார்னு என்னோட நம்பிக்கை உங்களுக்கும் வந்து சேரட்டும். Okay, bye, tata, see you.
श्रीचक्रराजनिलया श्रीमत्त्रिपुरसुन्दरी श्रीशिवा शिवशक्त्यैक्यरूपिणी ललिताम्बिका। एवं श्रीललिता देव्या नाम्ना साहस्रकं जगुः।
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, இப்போ கிளம்பி போகலாம். ஹாப்பி.